நம்ம வந்து பன்னீர் ரோஜா வாங்கினா எப்படி பராமரிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது பன்னீர் ரோஜானா பன்னீர் பட்டன் ரோஸ் இது. இந்த செடிங்கெல்லாம் வாங்கும்போது கூட அவங்க வந்து செம்மண்ணில் நல்லா கொல கொலன்னு மண்ணில் வந்து ரொம்ப மெத்து மெத்துன்னு இருக்கும், அதிகமாக தண்ணி நிற்கும், அந்த மாதிரி தொட்டிங்கெல்லாம் வந்துடும் நம்ம செடி வாங்கும்போது. அது போல் நீங்கள் ரோஜா செடி வாங்கும்போது பாட்டில் மண் அது போல் இருந்ததுன்னா அந்த சாயிலெல்லாம் முக்கால்வாசி மண்ணெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் மணல் கலந்த மண்ணாக நீங்கள் நட்டுடணும். அதே பாட்டில் கூட நீங்கள் இப்போ நீங்கள் இதே சைஸ் தொட்டியில் வாங்கினா கூட இதே சைஸ் தொட்டிலேயே கொஞ்சமாக முக்கால்வாசி மண் எடுத்துட்டு கொஞ்சமாக மணல் கொஞ்சமாக மணல் கலந்துட்டு அந்த மண்ணிலேயே நீங்கள் மணல் கலந்தால் லூஸாக இருக்கும். ரூட் சுத்தத்துக்கு சொல்கிறேன். காஃபி பவுட்ரு சேர்த்துக்கலாம். எந்த காஃபி பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மணல்லையே நீங்கள் கொஞ்சம் காஃபி பவுட்ரு கலக்கிட்டு கலந்து நீங்கள் கொஞ்சம் பாட்டுக்குள்ளே போட்டுடணும். அப்போ தான் நல்லது. சப்போஸ் அதுவும் செய்ய முடியல, செடி ஏதாவது ஆகிடும். ஏன்னா புதுசாக நட்டு வளர்க்குறவங்களாம் கூட இருப்பாங்க, இந்த செம்மண் இது போல் இருக்குன்னு தெரியாது. ஆனால் செம்மண் சிவப்பாக தெரியும் உங்களுக்கு. மேல் பார்க்கும்போது இப்படி லேசாக தொட்டு பார்த்தா கூட கொல கொலன்னு இருக்கும் மண். அந்த மாதிரி தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து ஆரஞ்சு பழம் தோல் வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு மேல் சைடில் கலந்து வச்சுடுங்க ஒரு ஸ்பூன் போட்டு. அப்போ வந்து சாயில் வந்து நல்லா பொறு பொறுனாவும், அதாவது ரவை போல் அதுவே தானே சரியாயிடும். நீங்கள் அது போல் கொடுக்கும்போது ஆரஞ்சு பீல்ஸ் வந்து தூள் பண்ணி போடும்போது ரோஜா செடியும் நல்லா வளரும். இந்த பன்னீர் பட்டன் ரோஸ் எப்படி வளர்க்குறதுன்னா, அப்பப்போ நீங்கள் டென் டேஸ் ஒன்ஸ் வந்து மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணணும் மருந்து. ஃபங்கிசைடு ஏதாவது ஒரு மருந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். வீட்டிலே செய்கிறது வந்து வேப்பலை, மஞ்சத்தூள், கத்தாழை இதெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது போல் செய்யலாம். இல்லை சமையலுக்கு பாவக்காய் செய்யும்போது கூட அந்த பாவக்காய் கட் பண்ணி நம்ம தண்ணியிலலாம் போட்டு அலசி க்ளீன் பண்ணுவோம். அந்த சமயத்தில் அந்த பாவக்காய் தண்ணி கூட கசப்பு, அந்த தண்ணி கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் ஃபில்டர் பண்ணிட்டு. இந்த ரோஜா செடி வந்து கட்டிங்ஸ் பண்ணி வச்சாலும் வருது, சீக்கிரமாகவே வேர் பிடிச்சி வருது. ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா தெரியாதவங்க நல்லா ஒரு ரெண்டு மூணு தொட்டி கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சின்ன சின்ன பாட்டில் கூட அழகாக செடி வளர்க்கலாம். ரோஜா செடியாக இருந்தாலும் சாமந்தி செடியாக இருந்தாலும் சின்ன சின்ன தொட்டிங்களை கூட நீங்கள் ரோஜா செடி அழகாக வளர்க்கலாம். இப்போது தேர்ட்டி ருபீஸ் ரோஸ் பிளான்ட் வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதுவும் தனியாக எப்படி வளர்க்கணும்னு வீடியோ பண்ணுறேன். தேர்ட்டி ருபீஸ் ரோஸ் பிளான்ட் தான் அதிகமாக நான் வாங்கி வச்சுருக்கேன். யாருக்காவது கேட்டால் மட்டும்தான் பெரிய செடியெல்லாம் நான் வாங்கி கொண்டு வந்து வச்சு கொடுக்கறது. மற்றபடி நான் வந்து எனக்கு வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கெல்லாம் வந்து தேர்ட்டி ருபீஸ் ரோஸ் பிளான்ட்லாம் எனக்கு வளர்க்க பிடிக்கும். ஏன்னா சின்னதுலேருந்தே நம்ம வளர்க்கும்போது நம்ம பெரிய செடியாகும்போது நல்லாயிருக்கும், அதுக்கு சொல்கிறேன் நான். இது போல் வந்து பூவெல்லாம் பெருசாக பூக்கணுன்னா அப்பப்போ மந்த்லி ஒன்ஸ் வந்து முட்டை ஓடு வந்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு சாய்க்குள்ளே போட்டுடணும். மந்த்லி ஒன்ஸ் போடுறீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துடலாம். அப்பப்போ நான் டைம் இருக்கிறப்ப கொஞ்சம் போடுவேன். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ்னால் ஒரு ஸ்பூன் சேர்க்கலாம் முட்டை ஓடு.
அது போல் எப்போவுமே முட்டை ஓடு போட்டிங்கன்னா வேறு எருவெல்லாம் நீங்கள் சேர்த்துக்குங்க, கடுகு இது போலலாம். இது ரொம்ப சின்ன பாட்டு, நான் சின்ன ஸ்பூனில் தான் ஒரு ஸ்பூன் போடுவேன். அதாவது நீங்கள் பெரிய பெரிய ஸ்பூனில் போடுறீங்கன்னா கால் ஸ்பூன் கடுகு போட்டு போடணும். முட்டை ஓடு கூடவே கடுகு போட்டு போடலாம். அப்பவும் ரொம்ப நல்லது ரோஜா செடிக்கேற்ற எரு கடுகு கூட. மஸ்டர்ட் கேக் விற்கும், அதாவது கடுகு போடுறது, அது கூட எண்ணெய் எடுத்துட்டு அந்த திப்பி தான் அது மஸ்டர்ட் கேக்கு, அதெல்லாம் விற்பாங்க. நீங்கள் அது கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் ரோஜா செடிக்கு. அதாவது கொஞ்சமாக அரை ஸ்பூன் தண்ணியில் கல ஒரு லிட்டர் தண்ணிக்கு அரை ஸ்பூன் நைட்டே போட்டு வச்சுட்டு காலையில் ஊற்றிடலாம் செடிக்கு ஒவ்வொரு கிளாஸு. டூ டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணி ஊற்றினா இன்னும் ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் பூவெல்லாம் கொஞ்சமாக கட் பண்ணி விடணும். பூத்த உடனே டூ டேஸ் பார்த்துட்டு கட் பண்ணிடணும், அப்போ தான் நல்லது. ரெண்டு பூ விட்டுட்டு கூட மூணு பூ பூத்தாலும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போல் தொட்டியில் விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். இது போல் பன்னீர் பட்டன் ரோஸ் பராமரிச்சிங்கன்னா சூப்பராக இதே போல் பூக்கள் பூக்கும், நல்லா வளரும் ரோஜா செடி. இந்த வீடியோவில் தான், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.